நடிகர் rajinikanth நடிப்பில் வெளியாகிய கடைசியான நல்ல ஹிட் அடித்த படம் என்றால் அது ஜெயிலர் தான். அந்த படத்தை தொடர்ந்து ரஜினி நடிப்பில் வெளியான வேட்டையன் படம் சரியான வரவேற்பு பெறவில்லை. தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தான் கூலி படத்தில் நடித்து வருகின்றார் rajinikanth. ரஜினியை தாண்டி சத்யராஜ், அமீர்கான், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பலர் நடிப்பில் இந்த படம் உருவாகியிருக்கின்றது. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க அனிருத் இசையமைத்து வருகின்றார். இந்த படம் பேங்காக், ஜெய்ப்பூர், விசாகப்பட்டினம் என பல இடங்களில் நடைபெற்று வருகின்றது. ஒருமுறை படப்பிடிப்பு தளத்திலிருந்து ஒரு புகைப்படம் வெளியானதால் படக்குழு மிகவும் அப்செட் ஆனார்கள். இதனால் படப்பிடிப்பு தளத்தில் நிறைய கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டன. தாய்லாந்தில் நடக்கும் படப்பிடிப்பிற்காக அண்மையில் rajinikanth சென்னை விமான நிலையம் வந்தார். கூலி பட படப்பிடிப்பு 70% முடிவடைந்து விட்டது. 13ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை கூலி பட படப்பிடிப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்.